ஹலோ வியூவர்ஸ், இது thirai saral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மதுரையில் வெள்ளி விழாவை தவறவிட்ட sivaji படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவற்றில் sivaji நடித்து 140 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். இது மதுரை நிலவரம். 1954இல் வெளிவந்த மனோகரா, இந்த படம் மதுரை ஸ்ரீ தேவி தியேட்டரில் 150 நாட்கள் ஓடியிருக்கிறது. அடுத்து 1958இல் வெளிவந்த சம்பூர்ண ராமாயணம் மதுரை ஸ்ரீ தேவி தியேட்டரில் 150 நாட்கள் ஓடியிருக்கிறது. அடுத்து 1961இல் வெளிவந்த பாவ மன்னிப்பு, இந்த படம் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 145 நாட்கள் ஓடியிருக்கிறது. அடுத்து 1961இல் வெளிவந்த பாசமலர் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 161 நாட்கள் ஓடி வெள்ளி விழாவை தவறவிட்டிருக்கிறது. அடுத்து 1965இல் வெளிவந்த திருவிளையாடல் மதுரை ஸ்ரீ தேவி தியேட்டரில் 164 நாட்கள் வரை ஓடி வெள்ளி விழாவை தவறவிட்டிருக்கிறது. அடுத்து 1974இல் வெளிவந்த தங்கப்பதக்கம் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 164 நாட்கள் ஓடி வெள்ளி விழாவை தவறவிட்டிருக்கிறது. ஆக இந்த 6 படங்களும் 140 நாட்களுக்கு மேலே ஓடி sivaji நடித்து வெள்ளி விழாவை தவறவிட்ட படங்களாகும். ஆனால் இவற்றில் பாவமன்னிப்பு, பாசமலர், திருவிளையாடல், தங்கப்பதக்கம் ஆகிய 4 படங்களும் சென்னையில் வெள்ளி விழா ஓடி இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.